எல்லாருக்கும் வணக்கம். நரன் இந்த வெளியீட்டு விழா வச்சப்போ நான் நரன்ட்ட நான் தான் கேட்டேன், நரன் அந்த நாவல் பற்றி நான் பேசுகிறேன் நரன் அப்படின்னு. நரன் வந்து அதே வேகத்தில் சரிடா அப்படின்ட்டான். அப்புறம் வந்து நூல் வந்துச்சு. இந்த கதை ஏற்கனவே நரன் என்கிட்ட சொல்லியிருக்கிறான், அது எழுதிட்டு இருந்த காலகட்டங்கள்லேயே. அப்போது நான் இந்த நாவலை படிச்சுட்டேன். படித்ததுக்கப்புறம் நரன்ட்டிருந்து ஒரு ரெண்டு மூணு முறை ஃபோன் வந்துச்சு, படிச்சிட்டியா படிச்சிட்டியா அப்படின்னு. எனக்கு அந்த க்யூரியாசிட்டி புரிஞ்சுது, அவன் அந்த நாவல் பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு. அவன் ஸ்டேஜில் வந்து எதாவது பேசிடுவான் இவன் அப்படின்னு நினச்சிட்டானா என்னன்னு தெரில. அது ஆப்வியஸ்லி இப்போ அது ஒரு இது மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா. ஆனால் உண்மையிலேயே இந்த நாவல் வந்து எனக்கு இந்த நாவலை பற்றி என்ன சொல்கிறது என்ன அப்படின்னு எனக்கு தெரில. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப குழப்பமான உணர்வுகள் தான் இந்த நாவல் மேலே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதற்கு வெளியே இந்த நாவல் ஏன் வந்து ஒரு நல்ல நாவலாக மாறியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாவல் பற்றி சொல்கிறப்ப வந்து novel is an art of data அப்படின்னு மார்க்கஸ் சொல்லுவார். ஒரு நாவல்ங்கிறது வந்து டேட்டாக்களுடைய ஆர்ட். ஒரு நாவலை நீங்கள் உடச்சிங்க அப்படின்னா ஒரு நாவலிருந்து ஒரு ஆயிரம் டேட்டாக்களை எடுக்க முடியும், அல்லது ஒரு ஆயிரம் தகவல்களை எடுக்க முடியும். இந்த நாவல்லையும் அப்படியான தகவல்கள் நிறையா இருக்குது. அதை போகிற போக்கில் நரன் பல இடங்களில் சொல்கிறார். ஒரு வீட்டை சொல்கிறப்போ, ஒரு பழைய வாத்தியார் ஒருத்தரோட வீட்டை சொல்கிறப்போ அந்த வீடு எப்படி எ எதனால் ஆன வீடு அப்படிங்கிறத பற்றின ஒரு சித்திரம் ஒன்று இருக்குது. அது வந்து பழைய சுண்ணாம்பு கலவைகளையும் இதையும் குழைச்சி கட்டப்பட்ட ஒரு பழங்கால கட்டடம் அப்படிங்கிற பற்றின சித்திரம் ஒன்று வருது. அந்த வீடு எப்படி கட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பற்றின விவரணை வருது. ஒரு கிணற்ற மேட்டை சொல்கிறப்போ அந்த கிணற்று மேட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறப்போ அதனோட ஜியாலஜி அப்படியே அழகாக அது வந்து ஒரு ஒரு எவக்கேட்டிவ் சென்ஸோடு இருக்குது. அது நம்ம அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு ஒரு பண்போடு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நாவலை வந்து கதை அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனம். மிலன் குந்தேரா சொல்லுவான், ஏன் இவர்கள் எல்லாரும் நாவலுக்குள்ள கதையை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்பான். மிலன் குந்தேரா ஒரு முக்கியமான ரைட்டர். மிலன் குந்தேராவோட அவன் கேட்குறது ரைட்டர்ஸ் நோக்கி தான் ப்ரைமரியாக. ஏன் இந்த இவங்கெல்லாம் நாவலுக்குள்ள கதையை கேட்டு தேடிட்டு இருக்கிறாங்க, ஏன் நாவலுக்குள்ள கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஒரு நாவலுங்கிறது வெறும் கதை மட்டுமே இல்லை. ஒரு நாவலுக்குள்ள வாழ்வியல் சார்ந்து நாம் கவனித்த, கவனிக்காமல் விட்ட, கவனித்தாலும் நம்முடைய பிரக்ஞைக்கு வராத பல விஷயங்களை ஒரு ரைட்டரால் சொல்லிட்டு போக முடியும். ஒரு வாசகன், ஒரு நல்ல வாசகன் ஒரு நாவலுக்குள் நுழைகிற போது இந்த எல்லா விஷயங்களையும் சேர்த்தே தான் கவனிக்கிறான். ஒரு நாவலுக்குள்ள ஒரு கட்டடம் வருது அப்படின்னா அந்த கட்டடம் எப்படி இருக்குது, அந்த கட்டடம் எப்படி கட்டப்பட்டிருக்குது, அங்கே இருக்கிற ஒரு செவுரு எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற ஒரு படிக்கட்டு எப்படி இருக்குது, இந்த எல்லா சித்திரங்களும் அதில் வந்து விரிவாக வரும். இந்த நாவலில் நரன் வந்து அதை ட்ரை பண்ணியிருக்கா. அப்படி முதல் துவக்க சாப்டர்ஸ் எல்லாம் எழுதுகிறப்ப எனக்கு படிக்கிறப்ப எனக்கு வந்து ஒரு டால்ஸ்டாயுடைய நாவல் படித்த மாதிரி இருந்துச்சு. டால்ஸ்டாயோட நாவலில் வந்து ரொம்ப விரிவான சித்திரங்கள் வரும். கிட்டத்தட்ட ஒருத்தன் கண்ணாடி முன்னாடி நின்று தன்னோட கோட்டை போட்டுக்கிறத பற்றி மட்டுமே ஒரு அஞ்சு பக்கங்களுக்கு எழுதுவார் அவர். அவ்வளோ டீட்டெயிலிங் எழுதுவார். அந்த கோட் எப்படி இருந்துச்சு, அந்த பட்டன் எப்படி இருந்தது, அந்த காலர் மடிப்பு எப்படி இருந்தது, அந்த மேலே கட்டியிருக்கிற அந்த டையினோட அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு அப்படி நமக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் எரிச்சலாக கூட இருக்கும். ஏன் இந்த கிழவன் வந்து இவ்வளோ விரிவாக அதை சொல்லிகிட்டு இருக்கிறான், அவன் டையை கட்டினான்னு எழுதுனா பத்தாதா, கோட்டு போட்டான்னு எழுதுனா பத்தாதா அப்படிங்கிற மாதிரி கூட நமக்கு தோணும். ஆனால் டால்ஸ்டாய் அதை ரொம்ப டீட்டெயிலிங்காக பண்ணுவார். அது மறுபடியும் அதான் சொல்கிறேன், novel is an art of data மட்டும் இல்லை, டீட்டெயிலிங் is God. ஆர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் டீட்டெயிலிங். அந்த டீட்டெயிலிங் வந்து இந்த நாவலில் வந்து ரொம்ப அட்டகாசமாக துளங்கி வந்திருக்குது. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். இந்த இந்த நாவலுடைய முக்கியமான பங்களிப்புகள் ஒன்று. அப்புறம் பாபா சொன்ன மாதிரியும் பிரியா சொன்ன மாதிரியும் இந்த நாவல் வந்து நிறையா நாவல்களை நினைவுபடுத்துச்சு. எனக்கும் சக்காரியாவோட ஒரு கதையை நினைவுபடுத்துச்சு. ஒரு பெண் வந்து இறந்து கிடக்கிற அந்த கர்த்தருடைய அந்த கதை ஒன்று எனக்கு நினைவுபடுத்துச்சு. ஆமாம், அந்த அன்னமேரி டீச்சரோட பற்றின கதையை நினைவுபடுத்துச்சு. அது மாதிரியான பல நாவல்களை நினைவுபடுத்துச்சு. பிரியா சொன்ன மாதிரி எனக்கு அந்த தொன்மத்தையும் நினைவுபடுத்துச்சு. ரொம்ப குறிப்பாக இந்த நாவலுக்கு டைட்டில் வந்து குமாரத்தி அப்படின்னு வச்சுருக்கா. அப்படி எனக்கு இந்த நாவலை படித்து முடித்தோன்னே கே கேட்ட தோன்றின முதல் விஷயம், குமாரத்திங்கிறது யார்? இந்த நாவலில் ஒரு மூணு பெண் கதாபாத்திரங்கள் வருது. முதன்மையான மூணு பெண் கதாபாத்திரங்கள். ஒருத்தங்க வந்து கன்னியாஸ்திரி, அவங்க வந்து இயேசுவை காதலிக்கக்கூடியவங்க, அவங்க ஒரு குமாரத்தி. இன்னொருத்தங்க வந்து விபச்சாரி, அவங்க வந்து எதனால் விபச்சாரியாக மாறுறாங்க அப்படிங்கிறதுக்கான சித்திரம் உள்ள கதைக்குள்ளே இருக்குது. மூணாவது கேரக்டர் வந்து ஒரு கொலகாரி. அவங்கள கொலகாரின்னு அப்படி அப்படி அப்ரப்டாக சொல்லிட முடியுமா அப்படின்னு தெரியல. அவங்க கொலை பண்ணது வந்து தன்னுடைய சகோதரியையும் சகோதரனையும் அப்பாவையும். கிட்டத்தட்ட கண்ணகி எப்படி தன்னுடைய கனவை கொன்ன கொன்னதுக்காக நீதி கேட்பதற்காக மதுரையை எரிச்சாலோ அதுபோல் நீதி ஆவேசத்தில் தன்னுடைய கணவனை கொன்ன தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய சகோதரனையும் கொலை பண்ணவ. இந்த மூணு பேரையும் அவர் குமரத்தின்னு சொல்கிறார், குமாரத்தின்னு சொல்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சு. இன்னொன்று, அந்த இந்த பிரியா சொன்னாங்களே அந்த ரெண்டு பெண் குழந்தைகள், அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, இவங்கள சொல்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதில் குமாரத்தி அப்படின்னு அவர் பின் பண்ண வர்றது யார்? அந்த குமாரத்திங்கிறத பின் பண்ணுறதுக்கு வெளியே அந்த கதை இந்த டெக்ஸ்ட் எப்படி வருது அப்படின்னு சொல்கிறப்போ இது யாருடைய கதை அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுல வந்து இந்த கதையில் வந்து நிறையா நிறையா லேயர்ஸ் இருக்குது. இது வெறுமனே ஒரு ஆளோட கதை இல்லை. நம்ம ஒரு பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கிளாசிக்கலான புரிதல் என்ன அப்படின்னா வந்து ஒரு கதைங்கிறது யாரோட கதையாக இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றின ஒரு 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 கேள்வி. இப்போ ராமாயணம் அப்படின்னு சொல்கிறப்போ ராமாயணம் யாரோட கதை? யாராவது சொல்லுங்களேன், ராமாயணம் யாரோட கதை?
சும்மா யாராவது ட்ரை பண்ணலாமே, பதில் தெரியாதா? ராமாயணம் எல்லாருக்குமே தெரியும். ராமாயணம் யாரோட கதை? ராமனோட கதையா? சீதையோட கதை. ராமாயணம் சீதையோட கதை. ராமன் அதில் நாயகன். அந்த கதை ராமனை நாயகனாக வைத்து எழுதப்பட்ட சீதையினுடைய கதை. மகாபாரதம் யாரோட கதை? ரொம்ப கஷ்டமான கேள்வி சார். Right, okay. Mahabharatam பீஷ்மரோட கதை. மகாபாரதம் பீஷ்மரோட கதை. பீஷ்மருடைய கதைக்குள்ளே வந்துட்டு போன கதாபாத்திரங்கள் மற்றவர்கள். இப்படி ஒரு ரீடிங் இருக்குது. இப்போ எந்த கதைக்குள்ளேயுமே கதை யாரு, யாருடைய கதை அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு கிளாசிக்கான ஒரு கேள்வி. மாடர்ன் நாவல் உள்ள நுழைஞ்ச உடனே உடைத்த முதல் விஷயம் யாருடைய கதை இது அப்படிங்கிற கேள்வியை உடைச்சது தான். ஒருத்தரோட கதையை இன்னொருத்தர் மேலே எழுதி செல்வது மட்டும் இல்லை, பல பேரோட கதையை பின்னி பிசைஞ்சு அப்படியே எழுத முடியும். ஒருத்தரோட கதையை எடுத்து இன்னொருத்தர் கதைக்குள்ளே என்டாச் பண்ணி, இன்னொருத்தர் கதையை எடுத்து இதுக்குள்ளே என்டாச் பண்ணின்னு மாறி மாறி இதில் என்டாச் பண்ண முடியும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உருவாக்கி காமிச்சது நவீன நாவல்களுடைய சாத்தியங்களில் ஒன்று. நவீனங்கள் நவீன நாவல்கள் அதை சாத்தியப்படுத்தி காமிச்சு இந்த இடத்துல இந்த நாவல் வந்து அப்படி ஒரு நவீன நாவலாக மாறுது. இது வெறுமனே ஒரு மேரியினுடைய கதை அல்ல, வெறுமனே அந்த குமாரத்தியில் சொல்லப்படுகிற அந்த கன்னியாஸ்திரியினுடைய கதை இல்லை, அல்லது இந்த கதையில் இயேசுவை போலவே வருகிற ஒருத்தனுடைய கதை இல்லை. இந்த கதையில் இன்னொரு முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறது வந்து அந்த தொன்மத்தை வந்து அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண விதம். ஒரு தொன்மம் இருக்குது. இங்கே பிரியா கூட அதை குறிப்பிட்டாங்க. இந்த மேரி மேக்டலின் பற்றின ஒரு கதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மேரி மேக்டலின் வந்து ஒரு விபச்சாரி சொல்லப்பட்ட கதையில். அவங்கள பார்க்க அவங்க வந்து இயேசுவை பார்க்கறதுக்கு வராங்க. இயேசு வந்து அந்த உங்களில் யார் குற்றம் செய்யவில்லையோ அவள் மேல் முதல் கல்லை எறியுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த அவங்க அவங்களோட இதெல்லாம் கூறி இந்த மாதிரி இந்த லெவலில் தான் வந்து நம்ம ஒரு முறையான ஒரு பைபிள், அதாவது இன்றைக்கி நாம் படிக்கக்கூடிய ஒரு கிளாசிக்கான பைபிளில் இருக்கக்கூடிய கதை. ஆனால் ஐரோப்பாவிலேயே வந்து மேக்டலின் எழுதின சுவிசேஷங்களே தனியாக இருக்குது. அப்படி ஒரு கிறிஸ்டியானிட்டி தனியாக இருக்குது. மேக்டலினை முக்கியமான கதாபாத்திரமாக வைத்துக்கொண்டு மேக்டலின் அப்படிங்கிறது வந்து இயேசுவனுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அதை பற்றின படம் எல்லாம் கூட வந்திருக்குல்ல, தமிழில், இங்கிலீஷில் வந்திருக்கு, ஹாலிவுட்லேயே வந்திருக்கு. இப்படி ஒரு ரீடிங் ஒன்று இருக்குது. இப்போது இவர் வந்து இந்த, நான் அந்த கதையை சொல்லக்கூடாது, சொன்னால் அது இதாயிருன்னு பார்க்க யோசிக்கிறேன். இந்த கதையில் அந்த மாதிரி அந்த அந்த படிமத்தை எடுத்துக்கிறாரு. ஒன்று கிளாசிக்கான பைபிள் ரீடிங். கிளாசிக்கான பைபிள் ரீடிங்கில் ஜீசஸ் கிரைஸ்ட்டு மேக்டலின் அப்படிங்கிற கதை. இன்னொன்று கிளாசிக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய மாறுபாடான இன்னொரு கதை, மேக்டலின் யார், ஜீசஸ் கிரைஸ்ட் யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை. இந்த ரெண்டு கதையும் எடுத்துக்கிட்டு நரன் ஒரு கதையை சொல்கிறார். நரன் சொல்கிற கதை இந்த ரெண்டு கதையுமே இல்லை, அல்லது இந்த ரெண்டு கதையும் வேற மாதிரி சொல்கிறாரு. வே அந்த அவங்க அந்த ரெண்டு கதாபாத்திர இயேசுவையும் மேக்டலினையும் எடுத்துகிட்டு வந்து வேற ஒரு கிரவுண்டுக்குள்ளே வைக்கிறாரு. இருபத்தொன்னாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுக்குள்ளே ஒரு ஒரு கதாபாத்திரமாக கொண்டு வர்றார். தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய ரெண்டு கதாபாத்திரங்களுக்கு இடையில அந்த கதையை நிகழ விடுறாரு.
ஒரு இப்போ இந்த இந்த காலத்தில் இயேசு இருந்தாருன்னா யாராக இருப்பார்? ஒரு புறக்கணிக்கப்பட்ட மனிதராக இருப்பார், ஒரு கைவிடப்பட்ட மனிதராக இருப்பார். இயேசு அப்பவுமே அப்படி தான் இருந்தார். இயேசு அவருடைய காலத்திலுமே புறக்கணிக்கப்பட்ட மனிதராக, கைவிடப்பட்ட மனிதராக தான் இருந்தார். கடைசியில் அவர் கேட்குற அந்த ஏலி ஏலி ஏலிமாங்கிறது அதுதானே, என் பிதாவே என் பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? பிதா அவரை கைவிடுவதற்கு முன்னாடியே அந்த சமுதாயம் அவரை கைவிட்டுச்சு, இந்த அரசுகள் எல்லாமே அவரை கைவிட்டுச்சு, எல்லா அமைப்புகளும் கைவிட்டுச்சு, எல்லா எல்லா விஷயங்களும் கைவிட்டது பிறகுதான் கடைசியாக அவருடைய பிதா அவரை கைவிட்டார். இயேசு அதுதான் கேட்குறாரு. இந்த நாவலில் வரக்கூடிய இயேசுவும் அப்படியா கைவிடப்பட்ட ஒரு மனிதர் தான். அப்படியா கைவிடப்பட்ட ஒரு மனிதராக வரக்கூடிய இயேசுவை ஒரு நாயகனாக வச்சு, இன்னொரு புறம் அதே போல் கைவிடப்பட்ட இன்னொரு தாசியை, மேக்டலின் அப்படிங்கிற ஒரு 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 தாசி இன்னொரு கதாபாத்திரமாக வடிவமைச்சு, அதே மாதிரியான இன்னொரு இந்த இயேசுவை லவ் பண்ணக்கூட ஒரு ஒரு பெண், இயேசு மீது கா இயேசு மீது காதல் கொண்ட ஒரு பெண், ஒரு கன்னியாஸ்திரி. உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கன்னியாஸ்திரியும் கர்த்தரை மட்டுமே நேசிக்கக்கூடியவர்கள், கர்த்தருக்கு மட்டுமே தன்னுடைய மனசை கொடுத்தவங்க. அப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தூய ஹிருதயம். அந்த தூய ஹிருதயம் யாரை லவ் பண்ணுது அப்படின்னா, இது மாதிரியான கைவிடப்பட்ட ஒருத்தனை லவ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு நாவலை எழுதி பார்க்குறார் நரன். இதன் வழியாக இந்த நாவலுக்குள்ள நிறையா கதைகளை சொல்ல முடியும். எனக்கு கேட்டால் நான் இது ஒரு மூணு நாவலாக எழுதியிருப்பேன், ஒரு நாவல் எழுதியிருக்க மாட்டேன். மூணு வேறு வேறு நாவல்கள் எழுதியிருக்க முடியும். நான் எழுதியிருந்தால் அப்படி தான் எழுதியிருப்பேன். ஆனால் நரன் இந்த மூணையும் வந்து ஒன்றோட ஒன்று என்டாச் பண்ணி என்டாச் பண்ணி அதை வந்து ஒரே நாவலாக பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு ஒரு மாடர்ன் நாவலாக அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் நிகழ்ந்திருக்கு. ஆனால் அப்படி அதில் நிகழ்ந்த ஒரு மிக முக்கியமான விஷயம், நிறைய விடுபடுதல்கள் இதில் உருவாயிடுச்சு. இந்த நாவல் சொல்ல வர சொல்ல வர வேண்டிய பிலாசபி அல்லது நாவல் பேச வர வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத நோக்கி இது போயிருந்தது அப்படின்னா இன்னும் வேற ஒரு கிளாசிக்கான பிரமாதமான வேற ஒரு நாவலாக மாறி இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் ஃபீல். மற்றபடியில் இந்த நாவல் வந்து வாசிக்க சுவாரஸ்யமாக இருக்குது, நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது, சுவாரஸ்யமான வாழ்க்கை இருக்குது. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நிறையா. அது அது படிக்க படிக்க நீங்கள் அவசியம் இந்த நாவல் வாங்கி படிங்க. நான் ஏதாவது கதையை சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன். கதையாக சொல்லிட்டேன்னா அப்புறம் அது வந்து பெரிய இதாக மாறிடும். தயவுசெய்து நண்பர்கள் இந்த நாவலை வாங்கி படிங்க. இந்த நர இந்த நாவலுடைய வழக்கமுறை எல்லாரும் சொல்கிற மாதிரி வடிவமைப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.